ஹலோ வீவர்ஸ், வணக்கம். Srikasiselvam YouTube channel Erode. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் மருதமலை பட்ஜெட் டூர். மருதமலைக்கு ஈரோட்லேருந்து நம்ம குறைந்த கட்டணத்தில் ஒரு நாள் டூர் அமைச்சிக்கலாம். சிறப்பான ஒரு முருகர் அருள் தரும் மருதமலை கோயிலுக்கு ஈரோட்லேருந்து பேசஞ்சர் ட்ரெயின் இருக்குது, எக்ஸ்பிரஸ் ரயில்களும் இருக்குது. அது மூலிமா நீங்கள் கோயம்புத்தூர் வரைக்கும் போயிட்டு கோயம்புத்தூர்லேருந்து இந்த மருதமலைக்கு நீங்கள் பஸ் மூலமாகவோ அல்லது கால் டாக்ஸி மூலமாகவோ போகலாம். ஈரோட்லேருந்து போகிறதுக்கு எப்படி பேசஞ்சர் வண்டி இருக்குதோ குறைந்த கட்டணத்தில், அது மாதிரி கோயம்புத்தூர்லேருந்து திரும்பி ஈரோடு ரிட்டர்ன் வர்றதுக்கும் இந்த மாதிரி ட்ரெயின் வசதி இருக்குது. அதனால் அதை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். எக்ஸ்பிரஸில் போகிறவங்களோடுக்கு அது ஒரு தனி கட்டணம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். இது பேசஞ்சர் ரயில் இருக்கிறதுலே விலை கம்மி. இதை பாருங்கள், பேசஞ்சர் ரயிலில் போனோம்னா நேராக கொண்டு போய் மருதமலை அடிவாரத்தில் கொண்டு போய் இந்த பஸ்ஸு இறக்கிடுறாங்க. அங்கே பஸ் ஸ்டாண்ட் இருக்குது. அங்கேருந்து போனால் முதல்ல பாருங்கள், முடி காணிக்கை செலுத்தும் இடத்துக்கு இடதுபுறம் நீங்கள் போகணும். வரிசையாக மலை மேலே ஏறுறதுக்கு கார்லாம் அணிவகுத்து போகிற காட்சியை தான் நம்ம பார்க்குறோம். தேவஸ்தானத்தின் சார்பாக பஸ்ஸு, மினி பஸ்ஸு மலை மேலே ஏற்பாடு செஞ்சுருக்காங்க போகிறதுக்கு. அதை நீங்கள் மேலே பத்து ரூபாய் மட்டும் ஒன் வேக்கு டிக்கெட்டு, அதை வாங்கிக்கிட்டு நீங்கள் வேடிக்கை பார்த்துக்கிட்டே சுற்றி வர பச்சை பசேல்னு இருக்கிற காட்சியை பார்க்குறோம். அங்கே போய் நீங்கள் இறங்கிக்கலாம். ரிட்டர்ன் வர்றதுக்கு அந்த பேருந்து சீட்டு பத்து ரூபா வாங்கி நீங்கள் வரலாம். பாருங்கள், இங்கே கட்டண கழிப்பறை, எல்லா குளியல் வசதிகள் இருக்குது. நீங்கள் குளிச்சுட்டு ரெடி ஆகிட்டிங்கன்னா கோயிலுக்கு அப்படியே நடந்து போனீங்கன்னா ரெண்டு புறமும் உங்களுக்கு கோயிலுக்கு விபூதி பிரசாதங்கள் வாங்கிக்கலாம். அர்ச்சனை தட்டு எல்லாமே இங்கே இருக்குது. நீங்கள் பூ மாலைகள் எல்லாமே இருக்குது, நீங்கள் வாங்கிக்கலாம். பிரசாதத்துக்குன்னு தனி கடைகள்லாம் இருக்குது. வரும்போது நீங்கள் பிரசாதங்கள் வாங்கிக்கலாம். அதன்படியாக நீங்கள் மேலே வரைக்கும் பஸ்ஸில் போயிட்டிங்கன்னா மினி பஸ்ஸில் அங்கேருந்து கொஞ்சம் படி தான் நீங்கள் ஏறணும். ஒரு ஐம்பது படி கூட இருக்காது. ஏறினீங்கன்னா கோயில் வந்துடும். கோயிலுக்கு நீங்கள் போகிறது வந்து கார்த்திகை மற்ற நாள்களில் பார்த்தீங்கன்னா கூட்டம் அதிகமாக இருக்கும். முருகனுக்கு விசேஷமான நாட்களில் பார்த்தீங்கன்னா கூட்டம் அதிகமாக இருக்கலாம். நாங்கள் போன அன்னைக்கு அமாவாசைக்கு முதல் நாள் போனேன், கூட்டம் அதிகமாக இல்லை. பாம்பாட்டி சித்தர் கோயில் நீங்கள் மருதமலையில் பிரசித்தி பெற்ற ஒரு கோயில். அதுக்கு நீங்கள் கீழே ஒரு நூற்றி ஐம்பது படி இறங்கி தான் இந்த பாம்பாட்டி சித்தர் கோயிலுக்கு நீங்கள் போகணும். மிகவும் சிறப்பு வாய்ந்த இந்த கோயிலுக்கு நீங்கள் ஒரு முறை போயிட்டு வாங்க. சுற்றி வர பார்த்தீங்கன்னா பச்சை பசேல்னு அப்படியே இயற்கை எழில் மிகுந்த பகுதியாக தான் இது இருக்குது.
நீங்கள் மருதமலை முருகன் கோயிலேருந்து கீழே ஒரு நூறு நூற்றி ஐம்பது படிகள் இருக்கலாம். அது வழியால் நீங்கள் இறங்கக்கூடணும் இறங்கணும். இங்கே பார்த்தீங்கன்னா இது வந்து சப்த கன்னிமார் சிலைகள்லாம் இருக்கிற ஒரு சிறிய கோயில். மிகவும் அருமையாக அழகாக இருந்தது. சாரல் மலையோட ஆடி மாதம் சொல்லவே வேண்டியதில்லை. வ இயற்கை அன்னை வந்து அவ்வளோ ஒரு அருமையாக இந்த பாலி பாவிக்கிறாங்க. இந்த இடத்துல அருள் பாலிக்கிறாங்க. அருமையான இடம் பாம்பாட்டி சித்தர் கோயில். அது சம்மந்தப்பட்ட அதில் என்னென்ன விசேஷ நாட்கள் அப்படின்னு போர்டில் தெளிவாக எழுதி போட்டிருக்காங்க. அதையும் நீங்கள் பார்த்துக்கலாம். பாம்பாட்டி சித்தர் கோயிலுக்கு பக்கத்தாப்பில் வனப்பகுதி, மிக அடர்ந்த காட்டுப்பகுதி போன்ற ஒரு காட்சி இருக்குது. பச்சை பசேல்னு இயற்கை காட்சி. அதையும் நீங்கள் அப்படியே பார்த்துட்டு பார்வையிடலாம். இந்த பாறைகள்லாம் எப்படி இருக்குது பாருங்கள். அவ்வளோ அருமையான கோயில் பாம்பாட்டி சித்தர் கோயில். இதில் விசேஷ நாட்கள், இந்த வரலாறு, தல வரலாறு சம்மந்தப்பட்ட இந்த போர்டை நீங்கள் பார்த்து அந்த வரலாறுகளை தெரிஞ்சுக்கலாம், படித்து தெரிஞ்சுக்கலாம். பாம்பாட்டி சித்தர் கோயிலுக்கு போயிட்டு அப்படியே படி வழியால் ஒரு நூறு நூற்றி ஐம்பது படி இருக்கும். நீங்கள் படி ஏறுனீங்கனாக்கா மேலே முருகன் கோயிலுக்கு நீங்கள் வந்துடலாம். நம்ம மருதமலை ஆறுபடை முருகன் கோயிலேருந்து இது ஏழாவது படையாக கருதப்படக்கூடிய இந்த மருதமலை முருகன் கோயிலுக்கு நீங்கள் மிகவும் சிறப்பு வாய்ந்த கோயில். பக்கத்தாப்பில் கேரளாலேருந்து ஏகப்பட்ட பேர் வர்றாங்க. தமிழ்நாடு டூரிஸ்டர், தமிழ்நாடு முழுவதும் உலகம் முழுவதும் இங்கே வந்து பக்தர்கள் குமியிறாங்க. அந்த காட்சியை தான் பார்க்குறீங்க. நல்ல காற்றோட்டமான உயரமான அருமையான மலை, எல்லாம் செல்ஃபி எடுத்துக்கிட்டு இருக்காங்க. சிறுவர் சிறுமியர் எல்லாம் மகளிர்லாம் அருமையாக கூட்டம். நான் போயிருந்த நேரத்துக்கு அவ்வளவு அற்புதமான கிளைமேட் அமைஞ்சிருந்தது எனக்கு. உண்மையிலே பாருங்கள் எவ்வளவு காற்று அவ்வளவு அருமையாக அடிக்குது. ஆடி மாதம் சாரல் மலை. அதை முடிச்சிட்டு நான் பஸ் ஸ்டாண்டுக்கு வந்துட்டேன். பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கோயம்புத்தூர் ரயில்வே ஸ்டேஷனுக்கு வந்துட்டேன். ஐஆர்சிடிசி சார்பாக டீ மற்றும் வடை இங்கே கொடுக்குறாங்க. அவ்வளோ அருமையான டேஸ்ட்டாக இருக்குது. இது இன்னொரு வீடியோலையும் நான் போட்டிருந்தேன். இருந்தாலும் எதுக்கு சொல்கிறேன்னா, அந்த களைப்பு தீர நம்ம வந்த நேரத்துக்கு சுட சுட டீயும் நல்ல மசால் வடையும் எனக்கு கிடைச்சிது. ருசித்து நான் சாப்பிட்டேன். மிக குறைந்த கட்டணம் தான் அதுக்கு வாங்கிக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் அப்படியே நடந்து நம்ம ஈரோடு போகக்கூடிய அந்த ட்ரெயின் பாருங்கள். பேசஞ்சர் ட்ரெயினாக இருந்தாலும் அவ்வளவு அற்புதமாக புதிய ரயிலாக இருக்குது. ரெண்டு ரயில்கள் திரும்பி வர்றதுக்கு, போகும்போது ரெண்டு ரயில், மொத்தம் நாலு ரயில் வசதி கோயம்புத்தூருக்கு இருக்குது. நீங்கள் அங்கே போய் பஸ் பிடிச்சி மருதமலை போய்க்கலாம். உங்கள் பயணத்திட்டத்தை இந்த மாதிரி அமைச்சு காட்டி கால் டாக்ஸி ஈரோட்லேருந்து திருவா போகுது. அதில் போனீங்கன்னா ஒரு நபருக்கு ஆயிரம் ரூபாய் வரலாம். ட்ரெயினில் போனீங்கன்னா சாப்பாட்டு செலவோட ஒரு ஐநூறுரூபா மட்டும்தான் வரும். அதுக்கு அதிகமாக செலவு வர்றதுக்கு வாய்ப்பில்லை. பஸ்ஸிலே போயிட்டு பஸ்ஸிலே திரும்பி வந்தீங்கன்னா ஒரு எழுநூறுரூவா வரும். ஆக மட்டும் இந்த மருதமலைக்கு பட்ஜெட் டூர்னு பார்த்தீங்கன்னாக்கா ஐநூறு, எழுநூறு, ஆயிரம் ரூபாய் இப்படி மூணு விதமாக இருக்குது. இந்த கோயிலுக்கு போகணும்னு விரும்புகிறவங்க தனியாக ஒரு குரூப்பாக போகணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா எனக்கு ஃபோன் பண்ணி சொல்லுங்கள். பத்து பயணிகள் வருவதாக இருந்தால் நான் அதுக்கு முழு ஏற்பாடும் செஞ்சு உங்களுக்கு சாப்பாடு வசதிகள் போயிட்டு வர்றது எல்லாமே செஞ்சு கொடுக்குறேன். எல்லா டூரும் விதவிதமாக நான் உங்களுக்கு காட்சிப்படுத்திக்கிட்டு இருக்கேன் ஒவ்வொரு வீடியோலையும். தொடர்ந்து எனக்கு ஆதரவு கொடுங்க. Srikasiselvam YouTube channel Erode. ஒவ்வொரு ஆன்மீக சுற்றுலாவும் மிக பிரம்மாண்ட முறையில் நாங்கள் அமைச்சு தர்றோம். நன்றி, வணக்கம்.